அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் நெருப்பாற்றில் நீந்துவது போல் நீந்திக் கொண்டிருக்கிறது. போற போக்கில் விமர்சனங்கள் எல்லாரும் வைக்கிறாங்க. ஏன் அங்க போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாரு, ஏன் வந்து 2க்கும் 1க்கும் நிற்கிறாரு, இதெல்லாம் வந்து இப்ப குடும்பஸ்தனா இருக்கிறவன் சம்சாரியா இருக்கிறவன்ட்ட போய் திருமணமே பண்ணாதவன் அறிவுரை சொல்லக்கூடாது, அறிவுரை சொல்லக்கூடாது. மர வேலையே தெரியாதவன் போய் தச்சனுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது. பொன்னை பற்றி வள்ளியை பற்றி எதுவுமே தெரியாத ஒருத்தன் போய் பொற்கொள்ளனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி அரசியல் கட்சினா என்னன்னு தெரியாதவன்லாம் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிறான். ஒரு கட்சியை தொடங்குவது என்பது சாதாரணமானதல்ல, தொடர்ந்து இயங்குவது என்பது சாதாரணமானதல்ல. அந்த கட்சியை நடத்துவது என்பது, அந்த வீரியத்தோடு நடத்துவது என்பது அந்த களத்துக்கு வந்தாதான் தெரியும், தேர்தல் களத்தில் நின்றால்தான் தெரியும். காங்கிரசுக்கு 10, விடுதலை சிறுத்தைகளுக்கு 2. லாஜிக் நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. ஏன் காங்கிரசுக்கு 10 கொடுக்கணும்? இப்படி யோசிச்சு பாருங்க. ஆண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களையும் ஆண்டு கொண்டிருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அன்றைக்கு மாநில கட்சிகளுக்கு காங்கிரஸ் தான் பிரிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு கூட்டணியில. இன்றைக்கு மாநில கட்சிகளிடம் காங்கிரஸ் வாங்கிக்கிட்டு இருக்கு. 20-30 இடங்களில் போட்டியிடக்கூடிய தேசிய கட்சி இன்றைக்கு 10 இடங்களில் தான் போட்டியிடுகிறது. அது டிக்ளைனிங் கிராஃப் கீழே வந்துகிட்டு இருக்குது. நாம வந்து மேல போறோம், ஆனா போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு சோசியல் ஸ்டிக்மா இருக்கு. அம்பேத்கர் படம் உள்ள எல்லா தளங்களிலும் சோசியல் ஸ்டிக்மா உண்டு. சோசியல் ஸ்டிக்மானா என்ன? சமூக சிக்கல், சமூக நெருக்கடி, சமூக அடையாளம் என்கிற ஒரு நெருக்கடி எல்லா வகையிலும் இருக்குது. எந்த களத்துக்கு போனாலும் இருக்கும். நீ தொழில் தொடங்கினாலும் இருக்கும். அங்க அம்பேத்கர்ங்கிற பேரே ஒரு ஸ்டிக்மா தான். நம்ம தம்பி ஒருத்தர் அம்பேத்கர் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு, உடனே வீட்டை காலி பண்ணுன்ட்டான். அதான் ஸ்டிக்மா. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி பரந்த பார்வை உள்ள ஒரு கட்சியாக இருந்தாலும், அனைத்து தரப்பு பிரச்சனைகளையும் பேசுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும், எல்லா தரப்பு மக்களுக்காகவும் போராடுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும், அடிப்படையிலே திருமாவளவன் யார் அப்படின்னு பார்க்கிறான். இவர்கள் ஒரு சக்தியாக வளர்ந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி போடுறான்.
இவர்களை எதிர்க்கிறவர்கள் நம்முடைய கட்சியையும் எதிர்ப்பார்களே என்ற கவலை அவர்களுக்கு இருக்கிறது. இவர்களை ஊக்கப்படுத்தினால் இவர்களை பிடிக்காதவர்கள் நம்முடைய கட்சிக்கும் வாக்களிக்காமல் போய்விடுவார்களே, அது சோசியல் ஸ்டிக்மா. இந்த யதார்த்தத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இதை கடந்து வர வேண்டும். ரெண்டு ஒன்னாகாம இருக்க, ரெண்டு மூணாகவில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, ரெண்டு ஒன்னாகாமல் இருக்கிறதே அதுவே ஒரு போராட்டத்தில் கிடைத்திருக்கிற வெற்றி. எந்த பிஜேபியோட இல்ல ஏடிஎம்கே, சரி அப்ப ஏன் நம்ம டிஎம்கே போடணும், ஏடிஎம்கே போடலாம், ஓட்டு சிதறும். பிராக்மெண்டேஷன் ஆஃப் ஓட் பேங்க், அதாங்க strategy. Splitting the vote bank, அதுதான் ஸ்ட்ராட்டஜி. தெரியாமலாம் அவங்க தனியா நிக்கல. இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நாம் ஒரு முடிவுக்கு வரோம். சரி, இங்க ஒரு அடமன்சி இருக்கு, பரவாயில்ல, நமக்கு மூணாவது தொகுதியை கொடுக்க அவங்க தயங்குறாங்க, ஓகே பரவாயில்ல. இதற்காக வெளியே போனால் திமுக கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணி அல்லது பிஜேபி எதிர்ப்பு கூட்டணி பலவீனப்பட்டுவிடும். பலவீனப்படுத்துவதற்கு நாம் காரணமாக இருந்துவிடக் கூடாது. நாம் தான் அகில இந்திய அளவிலே பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி பேசிக்கொண்டே வருகிறோம். 10 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த கருத்தை அழுத்தமாக பேசி வருகிற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதெல்லாம் கணக்கில் வச்சுதான் பண்றோம். உடனே அவனு நினைச்ச மாதிரி நான் உணர்ச்சி வயப்பட்டு வெளியே வந்து எங்களை அவமதித்து விட்டார்கள், 2 கொடுத்தது எங்களுக்கு அசிங்கம், மூன்றாவது கொடுத்திருக்க வேண்டும், எங்களை அவமதித்த நிலையிலே இந்த கூட்டணியில் எங்களால் நீடிக்க முடியாது அப்படின்னு நான் பேசுவதை எதிர்பார்க்கிறாங்க. அதுக்காக தான் ப்ரோவோக் பண்றான், ஆத்திரம் ஊட்டுறான். பாரு, 100 கோடி வாங்கிட்டார் உங்க தலைவர், இந்த 50 கோடி வாங்கிட்டார், யார் இந்த ஆதவ் அர்ஜுன், இவர் ஏன் திடீர்னு இங்க உள்ள வந்தார், இவர் ஸ்லீப்பர் செல், இவரை பிஜேபி உள்ள அனுப்பியிருக்கு, இவரை டிஎம்கே உள்ள அனுப்பியிருக்கு. ஒரு வெங்காயமும் கிடையாது, அதெல்லாம் உண்மையே இல்லை. இதுக்குன்னு நிறைய யூடியூப் சேனல் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.